ஊடகம் பரபரப்பு தகவல். சுதந்திரமான கொள்கை முடிவுகளை எடுத்து வரும் இந்தியாவை அச்சுறுத்தவே அதானி மீது அமெரிக்க அரசு குற்றச்சாட்டுகளை பரப்பி வருவதாக ரஷ்யாவின் ஸ்புட்னிக் செய்தி நிறுவனம் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. சூரிய ஒளி மின்சாரம் தொடர்பான திட்டங்களை பெற அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதாகவும், அந்த திட்டங்களுக்காக அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டியதாகவும் இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானி மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நியூயார்க் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதன் பின்னணியில் திடுக்கிடும் காரணங்கள் உள்ளதாக ரஷ்யாவின் ஸ்புட்னிக் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவின் முடிவுகளை ஏற்காமல் சுதந்திரமான கொள்கை முடிவுகளை எடுக்கும் இந்தியாவை வழிக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க அரசின் அதிகாரிகளின் திட்டமிட்ட சதி செயல் இதுவென்றும், உலகின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான அதானி மீது நடவடிக்கை எடுத்தால் இந்திய அரசு வழிக்கு வந்துவிடும் என்ற எண்ணத்தில் இத்தகைய நடவடிக்கையை அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளதாகவும் அதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற அதிபர் டிரம்பிற்கு கௌதம் அதானி எக்ஸ் தளத்தில் வெளிப்படையாக வாழ்த்து தெரிவித்ததும் அமெரிக்க ஆளும் கட்சிக்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தி உள்ளதாகவும், அதற்கு பழிவாங்கவே அதானி மீது இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச அளவில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிப்பதை தடுக்கவும் அதானி மீது குற்றச்சாட்டு எழுப்பி இந்திய பங்குச் சந்தையை சரி செய்து பொருளாதாரத்தை முடக்கவே அமெரிக்க சதி திட்டத்தின் முதன்மையான நோக்கங்களாக உள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.